மற்றும் சில அறிவிப்புகளில் வருவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூன்றாம் வசனத்தை ஓதியபோது, முஹம்மதே போதும் போதும் என்று கூறி தனது கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாயின் மீது வைத்து இரத்த உறவின் பொருட்டால் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினானாம். அதற்கு காரணம் அல்லாஹ்வின் எச்சரிக்கை உண்மையில் நிகழ்ந்துவிடும் என்று அவன் பயந்ததுதான். பிறகு எழுந்து சென்று தனது கூட்டத்தாரிடம் இதற்கு முன் கூறப்பட்டது போன்று செய்திகளை கூறினான். ஆதாரம் தஃசீர் இப்னு கதீர். பேரம் பேசும் தலைவர்கள். உத்பாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த பதிலால் குறைஷிகள் முற்றிலும் நிராசை அடைந்து விடவில்லை. ஏனென்றால் உத்பாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வசனங்களை ஓதி காட்டினார்கள். அதற்கு கோரிக்கையை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வது அல்லது மறுப்பதாக ஆக முடியாது. எனவே மிகுந்த ஆராய்ச்சியுடனும் சிந்தனையுடனும் பிரச்சினையின் பல கோணங்களை அலசிய பிறகு ஆலோசனை செய்வதற்காக சூரியன் மறைந்ததும் கஅபாவின் பின்புறம் குறைஷி தலைவர்கள் ஒன்று கூடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வரச் செய்தார்கள். ஏதோ நன்மையை இவர்கள் நாடிவிட்டார்கள் என்ற பேராவலில் நபி அவர்கள் விரைந்து வந்து அவர்களுக்கு அருகில் அமர்ந்தபோது உத்பா கூறியதையே குறைஷி தலைவர்கள் கூறினார்கள். அதாவது உத்பா மட்டும் கூறியதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நம்பவில்லை. நாம் அனைவரும் சேர்ந்து கூறினால் நம்மை நம்பி ஏதாவது ஒன்றை ஏற்றுக்கொள்வார் என்று அவர்கள் எண்ணினார்கள் போலும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குறைஷிகளுக்கு கூறிய பதில் என்னவென்றால், நீங்கள் கூறுவதை எதுவும் என்னிடம் இல்லை. உங்களின் பொருளை அல்லது உங்களிடம் சிறப்பை அல்லது உங்களிடம் மீது ஆட்சி செய்வதை தேடி நான் இந்த மார்க்கத்தை கொண்டு வரவில்லை. எனினும் அல்லாஹ் என்னை உங்களிடம் தூதராக அனுப்பி என் மீது ஒரு நூலையும் இறக்கி இருக்கின்றான். உங்களுக்கு நற்செய்தி சொல்வதாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வராகவும் நான் இருக்க வேண்டும் என எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். எனது இறைவனின் தூதுத்துவத்தை நான் உங்களுக்கு முன்வைத்து விட்டேன். உங்களுக்கு நல்லுபதேசம் செய்துவிட்டேன். நான் உங்களிடம் கொண்டு வந்த மார்க்கத்தை நீங்கள் என்னிடமிருந்து ஏற்றுக்கொண்டால் அது உங்களுக்கு ஈருலக பாக்கியமாக மாறும். நீங்கள் அதை மறுத்தால் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இடையில் தீர்ப்பளிக்கும் வரை அல்லாஹின் கட்டளைக்காக நான் பொறுத்திருப்பேன். இத்திட்டம் நிறைவேறாதால் மற்றொரு திட்டத்துக்கு சென்றார்கள். அதாவது, நீங்கள் உங்களது இறைவனிடம் கூறி இந்த மலைகளை இடம்பெயரச் செய்ய வேண்டும், இந்த ஊர்களை செழிப்பாக்க வேண்டும், அவற்றின் நதிகளை ஓட வைக்க வேண்டும், இறந்துவிட்ட முன்னோர்களை குறிப்பாக குசை இப்னு கிலாஃபை உயிர்ப்பிக்க வேண்டும். மரணித்தவர்கள் எழுந்து நீங்கள் கூறுவது உண்மை என்று கூறினால் நாங்கள் உங்கள் கூற்றை நம்பிக்கை கொள்கின்றோம் என்று கூறினார்கள். அதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் கூறிய பதிலையே கூறினார்கள். மற்றொரு திட்டத்தையும் முன்வைத்தார்கள். அதாவது, நீங்கள் முன் உங்களை காப்பதற்கு முன் உங்களுடைய மலக்கை ஒரு வானவரை அனுப்பும்படி கூறுங்கள். நான் உங்கள் உங்களுடைய பேசி தெரிந்து கொள்வோம். உங்களுக்காக தோட்டங்களையும் பல மாடா மாளிகைகளையும் தங்கம் வெள்ளியிலான கஜானாக்களையும் அருளும்படி கூறுங்கள் என்றார்கள். எதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் கூறிய பதிலையே கூறினார்கள். அடுத்து மற்றொரு திட்டத்துக்கு சென்றார்கள். அதாவது, எங்களுக்கு வேதனை இறக்குங்கள், வானத்தை உடைத்து எங்கள் மீது போடுங்கள், நீங்கள் எச்சரிப்பவற்றை இப்பொழுதே எங்களுக்கு கொண்டு வாருங்கள் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது அல்லாஹ்வின் நாட்டம், அவன் நாடினால் அதை செய்வான் என்று பதிலளித்தார்கள். அதற்கு அந்த இணை வைப்பவர்கள், நாங்கள் உங்களிடம் உட்கார்ந்து உங்களிடம் பல கேள்விகளை கேட்போம், பல கோரிக்கைகளை விடுப்போம் என்பது உங்களுடைய இறைவனுக்கு தெரியாதா? நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்வதற்கு தேவையானதை உங்களுக்கு இறைவன் கற்றுத்தரவில்லையா? நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை எனில் அவன் எங்களிடம் எப்படி நடந்து கொள்வான் என்பதை உங்களுக்கு சொல்லவில்லையா என்று கேட்டார்கள். இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடுமையாக எச்சரித்தார்கள். அல்லாஹின் மீது ஆணையாக, நாங்கள் உங்களை அழிக்கும் வரை அல்லது நீங்கள் எங்களை அழிக்கும் வரை நீங்கள் எங்களுக்கு இழைத்த அநீதத்துக்காக நாங்கள் உங்களை சும்மா விட மாட்டோம் என்றார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து எழுந்து தனது குடும்பத்தினர்களிடம் வந்தார்கள். தான் விரும்பியபடி தமது சமூகத்தினர் இஸ்லாமை ஏற்காததால் நபி அவர்கள் கவலையடைந்தார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம். அபூ ஜஹலின் கொலை முயற்சி. கூட்டத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து சென்றவுடன் அபூ ஜஹல் அகந்தையுடன், குறைஷி கூட்டமே, நமது மார்க்கத்தை இழிவது, தமது முன்னோர்களை ஏசுவது, நம்முடைய அறிஞர்களை முட்டாளாக்குவது, நம்முடைய சிலைகளை திட்டுவது, இவற்றை தவிர வேறு எதனையும் செய்ய மாட்டேன் என்று முஹம்மது கூறிவிட்டார். ஆகவே அவர் தொழுகையில் சஜிதா செய்யும் போது மிக பெரிய ஒரு கல்லால் அவர் தலையை நசுக்குவேன் என்று அல்லாஹின் மீது நான் உடன்படிக்கை செய்கின்றேன். அவ்வாறு செய்தபின் நீங்கள் என்னை அவர்கள் குடும்பத்தாரிடம் ஒப்படைத்தாலும் சரி, அல்லது அவர்களிடமிருந்து என்னை காப்பாற்றினாலும் சரி, அப்து மனாஃப் குடும்பத்தினர் தாங்கள் விரும்பியதை செய்து கொள்ளட்டும் என்றான். அதற்கு அக்கூட்டத்தினர், ஒரு காலமும் உங்களை கைவிட மாட்டோம், நீ விரும்பியபடியே செய் என்றார்கள். அன்று காலையில் அபூ ஜஹல் தான் கூறியதை போன்று ஒரு கல்லுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகைக்காக எதிர்பார்த்து அமர்ந்திருந்தான். வழக்கம் போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் வந்து தொழ நின்றார்கள். குறைஷிகள் அபூ ஜஹல் செய்வதை வேடிக்கை பார்க்க தங்களது சபைகளில் வந்து அமர்ந்து கொண்டார்கள். நபி அவர்கள் சஜிதா செய்தபோது அபூ ஜஹல் கல்லை சுமந்தவனாக நபி அவர்களை நோக்கிச் சென்றான். நபி அவர்களுக்கு அருகில் வந்ததும் பயந்து நிறம் மாறி திடுக்கிட்டவனாக திரும்பினான். அவனது இரு கைகளும் கல்லில் ஒட்டி கொண்டன. பிறகு சிரமத்துடன் கல்லை கையிலிருந்து வீசினான். அதை பார்த்த குறைஷிகள் ஒரே குரலில், அபுல் ஹிக்கமே, என்ன நேர்ந்தது என்று விசாரித்தார்கள். அதற்கு நான் உங்களுக்கு நேற்று கூறியதை நிறைவேற்றுவதற்காக அவருக்கு அருகில் சென்றபோது மிகப்பெரிய ஆண் வாலிப ஒட்டகம் ஒன்று எனக்கு தென்பட்டது. அதனுடைய தலையைப் போல, அதனுடைய கோர பற்களைப் போல வேறு எந்த ஒட்டகத்தின் நான் பார்த்ததில்லை. அது என்னை கடிக்க வந்தது என்றான். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களிடம், அப்படி தோற்றமளித்தவர் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஆவார். அவன் நெருங்கியிருந்தால் அவர் அவனை அழித்திருப்பார் என்று கூறினார்கள். சமரச முயற்சி. குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலில் உலக ஆசை காட்டினார்கள். அதற்கு நபி அவர்கள் மசியாததால் அதற்கு நபி அவர்களை எச்சரித்தார்கள், அச்சுறுத்தினார்கள். அதற்கும் நபி அவர்கள் அஞ்சாததால் குறைஷிகள் மாற்று வழியை தேடினார்கள். நபி அவர்கள் அசத்தியத்தில் இருக்கிறார்கள் என அவர்களால் உறுதியாக கூற முடியவில்லை. அதாவது நபி அவர்களுடைய மார்க்கம் உண்மையானதா அல்லது பொய்யானதா என்று பெரும் சந்தேகத்தில் ஆழ்ந்திருந்தார்கள். நிச்சயமாக இதில் பெரும் சந்தேகத்தில் தான் அவர்கள் ஆழ்ந்து கிடக்கின்றனர். அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு வசனம் பதினான்கு என்று அல்லாஹ் அவர்களை பற்றி கூறியது போலவே அவர்கள் இருந்தார்கள். அடுத்த கட்ட முயற்சியாக மார்க்க விஷயங்களில் கொஞ்சம் இவர்கள் விட்டு தருவது, கொஞ்சம் நபி அவர்கள் விட்டு கொடுப்பது என்று பேரம் பேசி பார்க்கலாம் என்று முடிவெடுத்தார்கள். இதன் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பது உண்மையாக இருந்தால் தாங்களும் அதன் உண்மையை அடைந்தவர்களாகலாம் என்று கருதினார்கள். நபி அவர்கள் காபாவை சுற்றி வலம் வந்திருக்கும் போது அவர்களை Aswad ibn al Muttalib, Walid ibn Mughira, Umayya ibn Khalaf, Asif ibn Wail ஆகிய சந்தித்தார்கள். இவர்கள் தங்களது கோத்திரத்தின் மிக மதிப்பு மிக்கவர்களாக விளங்கினார்கள். இவர்கள் நபி அவர்களிடம், முஹம்மதே வாருங்கள், நீங்கள் வணங்குவதை நாங்களும் வணங்குகின்றோம், நாங்கள் வணங்குவதை நீங்களும் வணங்குங்கள், நாம் அனைவரும் இந்த விஷயத்தில் கூட்டாக இருப்போம். அதாவது நீங்கள் வணங்குவது நாங்கள் வணங்குவதை விட நன்மையாக இருப்பின் எங்களுக்கும் அதில் ஒரு பங்கு கிடைத்துவிடும், நாங்கள் வணங்குவது நீங்கள் வணங்குவதை விட நன்மையானதாக இருப்பின் அதில் உங்களுக்கும் ஒரு பங்கு கிடைத்துவிடும் என்று கூறினார்கள். இவர்களின் கூற்றுக்கு மறுப்பாக, நபியே, நிராகரிக்கும் மக்காவாசிகளை நோக்கி நீங்கள் கூறுங்கள், நிராகரிப்பவர்களே, நீங்கள் வணங்குவற்றை நான் வணங்க மாட்டேன், நான் வணங்குவற்றை நீங்கள் வணங்கவில்லை. அவ்வாறே இனியும் நீங்கள் வணங்குவற்றை நான் வணங்குவோன் அல்லன், நான் வணங்குவோனை நீங்கள் வணங்குவர்கள் அல்லர். உங்களுடைய செயலுக்குரிய கூலி உங்களுக்கும் என்னுடைய செயலுக்குரிய கூலி எனக்கும் கிடைக்கும். அல் குர்ஆன் அத்தியாயம் நூற்றி ஒன்பது வசனங்கள் ஒன்றிலிருந்து ஆறு வரை என்ற அத்தியாயம் அல் காஃபிரூனை முழுமையாக அல்லாஹு தஆலா இறக்கி வைத்தான். ஆதாரம் இப்னு ஹிஷாம்.